வணக்கம் நண்பர்களே, இனி நாம் கேட்கலாம் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் ராமாயணம். சக்கரவர்த்தி திருமகன். பரத்வாஜருடைய ஆசிரமத்தில் ஒரு ராத்திரி படுத்து தூங்கி காலையில் எழுந்து ராம லக்ஷ்மணர்களும் சீதையும் மகரிஷியை வணங்கிவிட்டு சித்திரக்கூட மலைக்கு போக புறப்பட்டார்கள். தம் சொந்த குழந்தைகளை ஆசீர்வதிப்பதைப் போல வேறு துணையின்றி வனம் செல்லும் ராஜகுமாரர்களை முனிவர் மிக்க அன்புடன் மந்திரபூர்வமாக நற்செலவு கூறி ஆசீர்வாதம் கூறி வழி அனுப்பினார். போகும் வழியை நன்றாக விளக்கிச் சொன்னார். அவர் குறிப்பிட்ட மார்க்கமாகவே மூவரும் சென்றார்கள். முனிவர் சொல்லியபடி வேகமாக ஓடும் காளிந்தி ஆற்றை கடப்பதற்கு ஒரு தெப்பம் கட்டினார்கள். அதற்கு வேண்டிய மரக்கட்டைகளும் மூங்கில்களும் வெட்டிச் சேர்த்து காட்டுக் கொடிகளால் நன்றாக கட்டினார்கள். அதில் சீத்தை உட்காருவதற்காக லக்ஷ்மணன் இலைகளும் சிறு கிளைகளும் பரப்பி நன்றாக அமைத்தான். தெப்பத்தில் சீதையை ராமன் உட்காரச் சொன்ன பொழுது கொஞ்சம் கூச்சத்தோடு ஏறி உட்கார்ந்தாள். பிறகு சீதையின் துணி மூட்டையையும் கிழங்கு வெட்டுவதற்கான குந்தாலி கூடை முதலியவற்றையும் சரியாக தெப்பத்தில் வைத்து தாங்களும் ஏறினார்கள். ஏறி மெதுவாக ஆற்றை தாண்டினார்கள். ஆற்றின் நடுவே செல்லும் பொழுது சீதை நதியை வணங்கி நாதனுடைய பிரதிஜை சேமமாக முடிந்து மூவரும் ஊர் திரும்பும்படி அருள்வாயாக என்று வேண்டிக் கொண்டாள். இவ்வாறே இன்னும் சில ஆறுகளையும் கடந்து சென்ற பின் பரத்வாஜ முனிவர் குறிப்பிட்ட பெரிய ஆலமரத்தை கண்டார்கள். அந்த ஆலமரத்தடியிலும் சீதாதேவி பூஜை செய்தாள். என் புருஷனுடைய விரதம் முடிவடைய வேண்டும். மரமே, கௌசல்யை, சுமித்திரை இவர்களை நாம் திரும்ப பார்க்கும்படி அருள்வாய் என்று பிரார்த்தனை செய்தாள். லக்ஷ்மணா, நீ முன்னால் சீதையுடன் செல்வாய். நான் பின்னால் ஆயுதபாணியாக நடப்பேன். வழியில் அவள் கேட்கும் பூவோ பழமோ எதையும் இஷ்டப்பட்டாலும் அதை பறித்து கொடுத்து அவளை உற்சாகப்படுத்தி கொண்டே நடப்பாய் என்றான் ராமன். அவ்வாறே சீதையும் அந்த மரம் என்ன மரம், இந்த செடி என்ன செடி, அதோ அந்த கொடியை பாருங்கள், அதில் புஷ்பங்களை பாருங்கள் என்று மிக ஆனந்தமாக ராமனையும் லக்ஷ்மணனையும் கேட்டுக்கொண்டு அதற்கு முன் தான் பார்த்திராத புஷ்பங்களையும் பழங்களையும் பார்த்து மகிழ்ந்து கொண்டே சென்றாள். பிறகு ஓர் ஆற்றங்கரையை அடைந்தார்கள். வனத்தில் அநேகவித மிருகங்களையும் பட்சிகளையும் சீதைக்கு காட்டி சந்தோஷமாக உலாவ விட்டு ஆற்றங்கரையில் தங்கினார்கள். இவ்விடத்திலும் இன்னும் பலவிடங்களிலும் ராமலக்ஷ்மணர்கள் வேட்டையாடி பூஜைக்கு தகுந்த, அதாவது வழக்கப்படி சாப்பிடத் தகுந்த வேட்டை ஆகாரம் சம்பாதித்து உண்டார்கள் என்று வால்மீகி முனிவர் பாடியிருக்கிறார். சந்தேகத்திற்கு இடமில்லாமல் வியக்தமாக எழுதியிருக்கிறார். இதை பற்றி நாம் குழப்பமடைய வேண்டியதில்லை. சத்திரியர்களின் ஆசாரப்படி மாமிச ஆகாரத்தில் குற்றமில்லை. காலத்துக்கும் குல வழக்கத்திற்கும் ஏற்றபடி உடலை பாதுகாப்பதற்காக எந்த உணவும் தக்க வகையில் சம்பாதித்து பூஜையில் வைத்து அளவுக்கு மிஞ்சாமல் உண்பதில் யாதொரு தவறுமில்லை என்பது பாரத தேசத்திற்கு பொது தர்மம்.
மறுநாள் காலையில் ராமன் லக்ஷ்மணனை எழுப்பி, தம்பி, மரங்களில் பறவைகள் மதுரமாக சப்திப்பதைக் கேள், புறப்படுவதற்கு நேரமாயிற்று என்றான். லக்ஷ்மணன் வனவாச காலம் முழுவதும் சாப்பிடாமலும் தூங்காமலும் விரதம் காத்தான் என்கின்ற கதை வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்படவில்லை. ஆனபடியால் லக்ஷ்மணனை அதிகாலையில் இன்னும் கொஞ்சம் தூக்க மயக்கத்தில் இருந்த சமயம் ராமன் எழுப்பினான் என்று இவ்விடத்தில் சொல்லியிருப்பதில் முரண் ஒன்றுமில்லை. உடனே லக்ஷ்மணன் தூக்கம் தெளிந்து எழுந்தான். எல்லோரும் ஸ்நானம் ஜபம் முதலிய காரியங்களை முடித்துக்கொண்டு கிளம்பினார்கள். பரத்வாஜர் குறிப்பிட்டிருந்த வழியே சென்றார்கள். அப்போது வசந்த காலம். மரங்களும் செடிகளும் சித்திர விசித்திர வண்ண புஷ்பங்களை பூத்து கொழுந்து விட்டெரியும் நெருப்பைப் போல பிரகாசித்தன. சில மரங்களில் கனிகளும் துளிர்களும் கிளைகள் தாங்க முடியாத பெரும் பாரமாகத் தொங்கின. மனிதர்களால் சேதப்படுத்தப்படாத விருட்சங்களின் அழகைப் பார். தேன்கூடுகள் தொங்குவதைப் பார். புஷ்பங்கள் உதிர்ந்து புஷ்பப் படுக்கையாக விளங்கும் தரையைப் பார். கூவும் பறவைகளின் குரலை கேட்டாயா? எவ்வளவு மனோகரமாக ஒன்றுக்கொன்று பிரதிநாதம் செய்து கொண்டு ஆனந்தமாய் வசிக்கின்றன. இதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டு நம்முடைய வனவாசத்தை சுகமாக கழித்து விடலாம் என்று ராமன் லக்ஷ்மணனுக்கும் சீதைக்கும் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே நடந்தான். அதற்குள் சித்திரக்கூட மலை தென்பட்டது. அதை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்து வேகமாக நடந்தார்கள். இந்த மலை பிரதேசத்தின் அழகு பார்க்க பார்க்க வளர்ந்து கொண்டே போகிறது. கிழங்குகளும் பழங்களும் நிறைந்து வளமாக இருக்கிறது. ஜலம் எவ்வளவு சுத்தமாகவும் ருசியாகவும் இருக்கிறது. ரிஷிகளும் ஆசிரமவாசிகளும் இருக்கும் இந்த வனத்தில் நாமும் சந்தோஷமாக இருக்கலாம் என்றான் ராமன். பிறகு வசிப்பதற்கு ஆசிரமம் கட்ட தீர்மானித்தார்கள். லக்ஷ்மணன் மிக சாமர்த்தியசாலி. எல்லா சௌகரியங்களும் கொண்ட வசதியான குடிசையை காற்றுக்கும் மழைக்கும் அசையாதபடி கட்டி முடித்தான். சாளரமும் கதவுகளும் அமைத்து பாய்களும் வேய்ந்து தொங்கவிட்டு எல்லாம் அழகாக லக்ஷ்மணன் ஒருவனாகவே செய்து முடித்து விட்டான். ரமணீயமான சித்திரக்கூட மலைப்பிரதேசத்தில் மால்யவதி நதிக்கரையில் கட்டிய இந்த ஆசிரமத்தில் மூவரும் வசித்து வந்தார்கள். எந்த கவலையுமின்றி வனவாச தர்மத்தை அனுசரித்து வந்தார்கள். பிறந்து வளர்ந்த நகரத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட துக்கத்தை மறந்துவிட்டு இந்திரன் தேவகணங்களுடன் ஸ்வர்க்கத்தில் வசிப்பதைப் போல சந்தோஷமாக காலம் கழித்தார்கள். ஆசிரமம் கட்டி முடித்ததும் அந்த பர்ணசாலையை பார்த்து கம்பரும் வால்மீகியும் இந்த கட்டத்தை ஒருவருடன் ஒருவர் போட்டி போட்டு கொண்டவர்களைப் போல அழகாக வர்ணிக்கிறார்கள். என்று கற்றனை நீ இதுபோல் என்று ராமன் தம்பியை கட்டி அணைத்து கண்ணீர் விட்டதாக கம்பர் பாடியிருக்கிறார். அப்படித்தானே நடந்திருக்கக்கூடும். பூவை விட மெல்லிய பாதங்களை படைத்த இந்த மிதிலை ராஜகுமாரி பெருங்காட்டையும் கடந்து தாண்டினாள். அவளுடைய பாதங்கள் செய்த அற்புதத்தைப் போல தம்பி, உன் கைகள் இந்த தச்சு கொத்து வேலையும் செய்துவிட்டன. நம்முடைய துரதிருஷ்டத்திலிருந்து உண்டான நல்ல அதிர்ஷ்டத்தை உன் கைவேலையில் கண்டேன் என்று ராமன் ஆனந்த கண்ணீர் விட்டதை கம்பர் அற்புதமான முறையில் பாடியிருக்கிறார்.
பின்னால் வரும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் எடுத்துக்காட்ட இந்த சித்திரக்கூட மகிழ்ச்சி நிலை ராமாயணத்தில் ஒரு அற்புத கட்டமாகிறது. கம்பரும் வால்மீகியும் இந்த இடத்தில் ராம லக்ஷ்மணர்களையும் சீதையையும் விட்டுவிட்டு அயோத்திக்கு செல்லுகிறார்கள். அயோத்தியின் பரிதாப நிலையையும் பரதனுக்கு ஏற்பட்ட அநியாய பழியையும் துக்கத்தையும் பாடப்போகிறார்கள். நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.